தமிழ்தான் திராவிட மொழிகளின் தாய் என்பதை தமிழ் அறிஞர்கள், மொழியியல் வல்லுநர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும், கன்னடம், மலையாளம் பேசுபவர்கள் அந்த உண்மையை ஏற்க தயங்கினாலும் வரலாறு வரலாறுதான் என்றும் விசிக தலைவர் thirumavalavan தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதை தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது ஆறுதல் அளிப்பதாகவும் அவர் கூறினார்.
வரலாற்று மொழியியல் வல்லுநர்கள் தேவநேய பாவாணர் போன்றவர்கள் தமிழ்தான் திராவிட மொழிகளின் தாய் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். பல மொழியியல் அறிஞர்கள் அதை பல்வேறு தளங்களில் பதிவு செய்துள்ளனர். இன்றைக்கு கன்னடம், மலையாளம் பேசக்கூடிய மக்கள் அந்த உண்மையை ஏற்க தயங்கலாம். ஆனால் வரலாறு வரலாறு தான், உண்மை உண்மைதான்.
முன்னதாக கரூர் மாவட்டம் குளித்தலையில் மாவட்ட தலைமை அலுவலகத்தை தொடங்கி வைத்த thirumavalavan மறைந்த விசிக நிர்வாகி ராம்குமாரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மதசார்பின்மையை காப்பதற்காக அணி அணியாய் திரண்டு வாருங்கள் என்று நான் அழைப்பு விடுத்து, பாஜக ஒன்றிய அரசின் மக்கள் விரோத போக்கை எதிர்ப்பதற்கு அணிதிரள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.